திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பரம கருணாமூர்த்தியாகிய அபீத குஜாம்பாள் அம்பா சமேத அருணாச்சலேஸ்வர பெருமானுடைய திருவருளினாலும், பரமகுருநாதர் பழனி சிவஸ்ரீ ஈசான சிவாச்சாரியார் சுவாமிகளுடைய குருவருளினாலும், தென்சேரிமலை ஆகமண்ணா அவர்களுடைய அனுகிரகத்தினாலும், குருநாதர் பேரூர் சத்யோஜாத சிவாச்சாரியார் சுவாமிகளுடைய திருவடிகளின் அனுகிரகத்தினாலும் இந்த நன்னாளிலே சிவஞான உபதேச படலத்திலே சதாசிவ வடிவத்தை பற்றி, அதனுடைய பெருமைகளை பற்றி நாம் அறிந்து கொள்வதற்கு இன்று திருவருள் கூட்டியுள்ளது. சுத்த மாயை என்பதன் முதல் தத்துவமான விந்து என்பது சிவபெருமானின் திருவருட்சக்தியால் அசைக்கப்படும் பொழுது நாதம் தோன்றுகின்றது. அந்த நாதமே ஓங்காரம் என்றும் குடிலை என்றும் கூறப்பெறும். காரத்தினின்று அகரம் முதலான 50 எழுத்துக்களும் 9 பிரிவுகளாக அமைந்துள்ள எழுத்துக்களும் சொற்களும் சொற்களால் சாத்திரங்களும் தோன்றும். இது கிரணாகமம் என்கின்ற ஆகமத்திலே 11ஆம் படலத்திலே குறிப்பிடப்படுகிறது. சாத்திரங்களின் இத்தகைய தோற்ற முறை பொதுவாக கூறப்படுவது. சிறப்பு வகையால் நோக்கும் பொழுது சிவபெருமான் சதாசிவ வடிவம் தாங்கி வேதங்களையும் ஆகமங்களையும் வெளிப்படுத்துகின்றார் என்பது நன்கு விளங்கும். சதாசிவ வடிவம் என்பது ஞானமயமான திருமேனியை குறிக்கும். நினைப்பாற்றல் ஒன்றினாலேயே, அதாவது சங்கல்பத்தினாலேயே இறைவன் காரியங்களை நிகழ்த்துகின்றார் என்பது உண்மையே. எனினும் அவ்வாறு நினைப்பதற்கும் பரம்பொருள் ஒரு வடிவம் தாங்கியே ஆக வேண்டும். அந்த வடிவம் நம்முடைய தேகம் போன்று அசுத்த மாயையின் தொடர்பில்லாமல் மந்திரங்களால் உருவான தூய திருமேனியாக இருக்கும். இந்த திருமேனியை வித்யாதேகம் என்று காமிகாகமம் குறிப்பிடப்படுகிறது. அதற்கு மேலே சப்த பிரம்ம ரூபம் என்று அஜிதாகமும் கூறுகின்றன. மிகவும் ஒளி பொருந்திய மந்திரமயமான சதாசிவம் எனப்படும் பெரும் மலையினின்று நாதமயமான சாத்திரங்கள் எனப்படும் பேரருவிகள் தோன்றி பெருக்கெடுக்கின்றன. சதாசிவ பரம்பொருளின் வடிவம் கீழ்கண்டவாறு வர்ணிக்கப்பட்டுள்ளது. சதாசிவர் 5 திருமுகங்களும் 10 திருக்கரங்களும் உடையவர். ஒவ்வொரு முகத்திலும் 3 திருக்கண்கள், வலக்கரங்களில் சூலம், வஜ்ரம், கத்தி, பரசு, அபயமுத்திரை என்பனவற்றையும், இடக்கரங்களில் நாகம், பாசம், மணி, அக்னி, அங்குசம் என்பனவற்றையும் தாங்கியிருப்பவர். பாம்பினை பூணூலாக அணிந்திருப்பவர். மூன்றாம் பிறை சந்திரனால் அலங்கரிக்கப்பட்ட ஜடாமுகுடம் உடையவர். சாந்தமான தோற்றத்தினர். சதாசிவ பெருமானுக்குரிய 5 திருமுகங்களுள் மேல் நோக்கிய திருமுகம் ஈசானம் எனப்படும். இம்முகம் அழகாகவும் தெளிவாகவும் படிகம் போன்று நிர்மலமான ஒளியுடையதாகவும் குழந்தைத்தன்மை உடையதாகவும் விளங்கும். ஐந்தொழில்களுள் இம்முகம் அருளல் என்னும் செயலை புரியும். கிழக்கு நோக்கிய திருமுகம் தத்புருஷம் எனப்படும். இது உருக்கிய தங்கத்தின் நிறம். கம்பீரமாகவும் சாந்தமாகவும் காலை பருவத்துடன் கூடினதாகவும் விளங்கும். ஐந்தொழில்களுள் இம்முகம் மறைத்தல் என்பதை செய்யும். தெற்கு நோக்கிய திருமுகம் அகோரம் எனப்படும். இது கருமை வண்ணம் உடையது, நெரிக்கும் புருவங்களை உடையது, பயங்கரமான தோற்றமும் கோரை பற்களும் கொண்டிருப்பது. துடிக்கும் உதடுகளை உடைய இம்முகம் மிகவும் பரிபூர்ணமான காலை பருவத்துடன் கூடியிருக்கும். 5 தொழில்களுள் இது அழித்தல் என்னும் தொழிலை புரியும். வடக்கு நோக்கிய திருமுகம் வாமம் எனப்படும். இது புதிய பவளத்தின் ஒளியை உடையதாகவும் கரிய வண்டு கூட்டம் போன்ற சுருண்ட கூந்தல்களால் பிரகாசிப்பதாகவும் யாவரையும் கவரக்கூடியதாகவும் பார்வதியின் முகம் போன்று தோன்றுவதாகவும் கொடி போன்ற புருவங்கள் உடையதாகவும் காட்சியளிக்கும். ஐந்தொழில்களுள் இம்முகம் காத்தல் என்னும் தொழிலை செய்யும். மேற்கு நோக்கிய திருமுகம் சத்யோஜாதம் எனப்படும். இது சந்திர ஒளி பொருந்தியதாகவும் ராஜ லட்சணங்களுடன் கூடியதாகவும் சந்திராபரணம் உடையதாகவும் அசைவற்ற கண்களை உடையதாகவும் காட்சியளிக்கும். ஐந்தொழில்களுள் இம்முகம் படைத்தல் என்னும் தொழிலை புரியும். ஐந்து திருமுகங்களும் ஈசானம் முதலான திருப்பெயர்களால் பெற்றிருந்தாலும் உண்மையில் ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் எனப்படும் ஐந்து சிவாகமங்களின் பஞ்ச பிரம்ம மந்திரம் என்றே குறிக்கப்பெறும். ஈசான மந்திரம் 5 கலைகளையும், தத்புருஷ மந்திரம் 4 கலைகளையும், அகோர மந்திரம் 8 கலைகளையும், வாமதேவ மந்திரம் 13 கலைகளையும், சத்யோஜாத மந்திரம் 8 கலைகளையும் பெற்றிருக்கும். ஈசான மந்திரத்தின் 5 கலைகளே சதாசிவமூர்த்தியின் 5 சிரசுகள். தத்புருஷ மந்திரத்தின் 4 கலைகளே முகங்கள். அகோர மந்திரத்தின் 8 கலைகளே அவரது இருதயம், கழுத்து, தோள்கள், நாபி, வயிறு, பின்புறம், மார்பு எனும் அங்கங்கள். வாமதேவ மந்திரத்தின் 13 கலைகளே குய்யம், தொடைகள், முழங்கால்கள், கணைக்கால்கள், இடுப்பின் மேற்பாகங்கள், இடுப்புகள், 2 பக்கங்கள் எனும் அங்கங்கள். சத்யோஜாத மந்திரத்தின் 8 கலைகளே கால்கள், கைகள், மூக்கு, சிரசின் உச்சி, புயங்கள் எனப்படும் அங்கங்கள். இவ்வாறு ஈசானம் முதலான 5 மந்திரங்களாலும் சதாசிவ பெருமானின் சரீரமானது பரிபூரணமாக அமைந்திருக்கும். இந்த சரீரம் நம்முடைய சரீரம் போன்றது என கருதக்கூடாது. கண்ணாடியில் பிரதிபிம்பம் போன்றும் ஆகாயத்தில் இந்திரவில் போன்றும் ஈஸ்வர சரீரம் உள்ளது என அப்பைய தீட்சிதர் அவர்கள் சிவார்ச்சனா சந்திரிகை என்னும் நூலில் கூறுவது கவனிக்கத்தக்கது. திருக்கோயில்களிலே மூலத்தானங்களில் அன்பர்களால் வணங்கப்பெறும் சிவலிங்க வடிவம் சதாசிவ வடிவமே. சிவலிங்க வடிவத்தின் மேலே விவரித்து கூறப்பட்ட சதாசிவ வடிவத்தை பாவித்து வணங்க வேண்டும். இவ்வாறு மந்திரமயமான சரீரம் தாங்கி இறைவன் அருளாவிட்டால் தியானம், பூசை முதலானவை நடைபெற வழியில்லை. நாதங்களின் உற்பத்திக்கு காரணமாக இருக்கும் கழுத்து முதலான தானங்களுக்கும் இடமில்லாமற் போகும். உயிர்கூட்டங்களுக்கு அருள் புரிவதற்காகவே வடிவில்லா பரம்பொருள் வடிவு கொண்டு நமக்கெல்லாம் அருளுகிறார் என்று கிராணாகமம் கூறுகின்றது என்று நாம் இன்றைய சிவஞான உபதேசத்திலே இந்த நல்ல ஒரு செய்தியை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதத்தை அவருடைய தேகம் ஆகமத்தினாலே உருகொண்டு உயிர்கள் உய்யும் பொருட்டு அனுகிரகம் செய்கிறார் என்பதை அறிந்து கொள்வதற்கு நமக்கு இன்று திருவருள் கூட்டியது என்று சொல்லி, மேன்மைகள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம் என்று சொல்லி, மென்மேலும் சிவஞானங்களை சிந்திப்போமாக என்று சொல்லி இந்த அளவிலே இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.